தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழரின் நல்வாழ்த்துகளுடன் எனது மகன் இமான் அகிலன் பிறந்தநாள் விழா வாழ்த்துக்கள் இனிதே நடைபெற்றது. எனது மகன் இமான் அகிலன் நான்காவது வயது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு என்னுடன் களத்தில் களமாடக்கூடிய சக தோழர்களும் சகோதரர்களும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களும் இளம் சிறுத்தைகளும் களங்கான சிறுத்தைகளும் நட்புறவுகளும் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்ததற்கு மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபோன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் சமூக வலைதளங்களின் மூலம் எனது மகன் இமான் அகிலனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்குரிய அனைத்து உறவுகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் என்னுடன் களமாடும் கள போராளிகளாக மாங்குடியார் கமல், மாவட்ட விவசாய அணி துணைச் செயலாளர், ஆங்கரை தாமஸ் விக்டர், லால்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர், செம்பறை ராஜா, லால்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர், அன்பு சகோதரர் அருண் பிரதீப் ஒன்றிய பொறுப்பாளர் மற்றும் சங்கத்தமிழர் அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் மாமா புளோமின் ராஜா, சங்கத்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் தொழிலதிபர் எஸ்என்எஸ் சங்கீத் மாநில செயலாளர் பிஜே பிரபாகரன் மற்றும் எங்களுடன் களமாடக்கூடிய வழக்கறிஞர் அன்பு சகோதரர் நிரஞ்சன் சார் மற்றும் தொழிலதிபர் செல்வராஜ் சார் மற்றும் அரசு வழக்கறிஞராக களமாடிக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ஆனந்த் மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட துணை செயலாளர் அன்பு மாமா பாரதிதாசன் மற்றும் அன்பு தம்பி சாத்தமம் ஸ்டாலின், அலெக்ஸ் தெய்வா மற்றும் உடன் களமாடக்கூடிய சகோதரர்களுடன் இனிதே இந்த விழா நடைபெற்றது. வருகை தந்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் பொறியாளர் ச. Thiruma Eroni, இளைஞர் எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.